Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். பாகம் பதினேழு. இந்த நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் சகிப்புத்தன்மை. ஆமென். Praise the Lord. இந்த நாட்களில புத்தி உள்ள ஸ்திரீகளாகிய நமக்கு விசேஷமாக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு காரியம்தான் சகிப்புத்தன்மை. வேதம் சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. அப்ப சோதனைகள் போராட்டங்கள் வந்தாலும் கூட அவற்றை எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்ந்தோமானால் நம் குடும்பத்துல பெரிதான ஒரு ஆசீர்வாதம் சமாதானம் காணப்படும். இங்கே அன்னாள் என்ற பெண்மணியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னா அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க ரொம்ப துக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து அன்னாள் வந்து குழந்தை இல்லை, எனவே தன் கணவனுக்கு அஹ் செய்து வைக்கிறாங்க. ஆனா அன்னாள் நேசிக்கிறார். இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு குழந்தை கவலை அவங்க சகித்து கொண்டார்கள். இங்கே ஆகார சாராள் ஆகாரை பார்த்தீங்கன்னா சாராள் கட்டத்துல அன்னாளை வந்து விட்டு விட்டு வெளியே போக சொல்ற, சாராள் வந்து ஆகாரை விட்டு வெளியே போக சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த அன்னாள் என்ன செய்தாங்க, எல்லா போராட்டத்தையும் நினைத்து நினைத்து அவங்க சகித்து கொண்டு தேவ சமூகத்துல போய் அவர்கள் அங்கே ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தார்கள். ஆனா அவங்க வெறுக்கவில்லை, வெறுக்கல, சகித்து கொண்டார்கள். நாமும் அப்படிதான் நம்முடைய குடும்பத்திலேயும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் நமக்கு அதிகப்படியான சோதனைகளை கொடுக்கும் பொழுது, பிரச்சனைகளை உருவாக்கும் பொழுது நாம் அதை சகித்துக் கொள்ள வேண்டும். அநியாயத்தை சகிக்க வேண்டும், போராட்டங்களை சகிக்க வேண்டும், பிரச்சனைகளை சகிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில பட்ட பாடுகளை நினைத்தால் இது எல்லாவற்றையும் நமக்கு சகித்துக் கொள்ள முடியும். இயேசு எவ்வளவு பாடுகள் அனுபவித்தார். அவர் வேண்டாம், இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிருக்கலாம். ஆனால் நமக்காக, உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பாடுகளை சகித்திருக்கிறார். அதே போலதான் அங்கே நீதி விளங்க ஒரு நேர்மை இல்லை. இயேசு கிறிஸ்து மீது வீண் பழி சுமத்தப்பட்டு அநியாயமாய் அறையப்பட்டார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்தாரு, உங்களுக்காக எனக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டாரு. அந்த பாடுகளை சகித்து கொண்டாரு. இயேசு கிறிஸ்து பாடுகளை சகித்த சகித்தது நிமித்தமாக நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்து கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் அன்னாளுடைய கண்ணீரை துடைத்தார். ஏன்? அவங்க ஒரு அக அவங்க எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்கள். ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்டார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சகித்துக் கொள்ள வேண்டும். விரோதமாய் பேசுகிறார்களா, சகித்துக் கொள்ள வேண்டும். வேலையிடத்துல பிரச்சனையா சகித்துக் கொள்ள வேண்டும். கணவரிடத்துல நிறைய பாடுகளா சகித்துக் கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது கொரிந்தியர் பத்து பதினொன்று ஒன்பது, புத்தி இல்லாதவர்களை சகிக்க வேண்டும். நமக்கு சிலர் வந்து ஞானம் இல்லாம நடப்பாங்க, புத்தி இல்லாம நடப்பாங்க, வீண் பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அவர் அப்படியான நபர்களை கூட நாம் சகித்துக் கொள்ள வேண்டும். அன்னாளை போல நாங்கள் வந்து அவங்க என்ன செய்தாங்க, அந்த கணவன் அவங்களோட அன்னாள் வந்து பெனினாளோட சந்தோஷமா தான் இருந்தாங்க. அவங்க என்ன வேதம் சொல்லுகிறது, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை இன்பமானது என்று சொல்லி. அப்ப அன்னாள் வந்து அவங்களை பெனினாளை வெறுக்காமல் ஒரே குடும்பமாக சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாருங்க. இன்றைக்கு நம்ம குடும்பத்துல கூட சகிப்புத்தன்மை இல்ல, வெறுத்து போயிட்டு பிரிஞ்சு போய் காணப்படுகிறோம். ஊழியத்துல சகிப்புத்தன்மை இல்ல, வியாதி வரும்போது சகிப்புத்தன்மை இல்ல, இப்ப கடன் வரும்போது சகிப்புத்தன்மை இல்ல. இந்த நாட்கள் அன்னாளை போல நாங்களும் சகித்து சகித்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அன்னாள் பாருங்க, தண்டிக்கவில்லை, கணவரிடத்துல போட்டு கொடுக்கல. இன்னைக்கு நாம என்ன செய்வோம்? கணவரிடத்துல சொல்லி கொடுப்போம், உன் தங்கை இப்படி பண்றா, உன் தாயார் இப்படி பண்ணுகிறார்கள், அவர்கள் இப்படி இவர்கள் இப்படி என்று குறை சொல்லிக் கொண்டு திரிவோம். ஆனா அவங்க வந்து குறை சொல்லல, யாரை போட்டு கொடுக்கவில்லை, தண்டிக்கவில்லை, அன்பாக ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக இருந்தார்கள். இன்றைக்கு நாமும் குறை சொல்லாதபடி ஒரு விரோதமாய் பேசாதிருங்கள், விரோதமாய் முறையிடாதிருங்கள் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. நாம ஒருவருக்கும் குறை சொல்லாதபடி முறையிடாதபடி பிரச்சனைகளை சகித்துக் கொள்வோம். மத்தவங்க கிட்ட என்னை பற்றி மத்த இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்களே என்று சொல்லி நாங்க சகித்துக் கொள்வோம். அதே போல பாருங்க, அன்னாள் இன்னும் காரியம் செய்யறாங்க. அவங்க தாழ்மை மேன்மை, அவங்க கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மையா இருக்கிறது. இன்றைக்கு தாழ்மை வந்து ஒரு மேன்மையா, அந்த தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறாரு. பாருங்க, அன்னாள் வந்து சேச்சில வந்து உட்கார்ந்து அவங்க வெறித்து வேதனையோட ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அங்க ஏலி என்ன சொல்றாரு, நீ குடித்திருக்கிறாய், நீ குடித்திருக்கிறாய் என்று சொல்லும் போது அங்கேயும் அன்னாள் சகித்து கொண்டாங்க, கோபப்படவில்லை. நாங்க என்ன செஞ்சிருக்கோம்? ஏன் ஏன் இப்படி சொல்லுகிறாய், நான் குடித்தா இருக்கிறேன், உனக்கு கண்ணு தெரியாதா, என்னெல்லாம் என்னெல்லாம் நாங்கள் ஏசி சண்டை போட்டிருப்போம். ஆனால் அன்னாள் அங்க கோபம் சொல் கொள்ள கோபம் கொள்ளவில்லை. அந்த வார்த்தை துக்கப்படுத்திருக்கோம், என்னை போய் குடிகாரி என்று சொல்லுகிறார் என்று துக்கப்படுத்திருக்கோம். ஆனால் அவங்க அந்த இடத்துலயும் பொறுமையாக இருந்தாங்க. அதே போலத்தான் நாம இன்றைக்கு நமக்கு எத்தனை விதமான கடுமையான சொற்கள் வந்தாலும் கூட நாங்க கோபம் கொள்ளக்கூடாது, மனதுல ஆவேசம் கொள்ளக்கூடாது, மனதுல வந்து வெறுப்பு வைக்க கூடாது. அன்னாளை போல அவங்க அப்படியாப்பட்ட வார்த்தை சொல்லியும் கூட சமாதானத்தோடு தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருந்தாங்க. அன்னாள் கனம் பண்ணினாங்க, ஊழியரை கனம் பண்ணினாங்க. இப்படியாக இன்னைக்கு எவ்வளவு பாருங்க, அவங்க ஏலியா வந்து கனம் பண்றாங்க, ஒரு ஊழியக்காரர் தானே, அவர் என்ன பேசினாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கனம் பண்ணுகிறாங்க. இன்னைக்கு இப்படியாக நாங்கள் ஒருவருக்கு குற்றங்கள் சொல்லாதபடி, போட்டிகள் வைக்காதபடி நம்ம எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை, அன்பு, சமாதானமாக வாழ வேண்டும். நாங்க சகித்து கொண்ட மனிதன் தான் பாக்கியவான், சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது சகிக்கிற குணாதிசயங்கள் நமக்கு இருந்தாலே பாக்கியவான் நாங்கள் இருக்கிறோம். எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் நாங்கள் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு நேரத்துல இது நம்மை கடந்து போகும், இதுவும் ஒரு கடந்து போகும் என்று சொல்லி நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். நம்ம ஜெபத்துல எல்லாவற்றையும் அடைக்க முடியும். ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் பாருங்க, அன்னாள் அப்படித்தான் வெண்ணால் வெண்ணால் வந்து அவங்க கஷ்டப்படுத்தும் பொழுது அவங்கள வந்து அவங்களுக்காக ஜெபம் பண்றாங்க. இப்ப இன்றைக்கு நாங்களும் கூட நமக்கு விரோதமாய் பேசுறாங்களா, குடும்பத்துல பிரேயர் காரியம் நடக்கும் ஜெபம் ஜெபம் தான் எல்லாவற்றுக்கும் மேன்மையானதா இருக்குது. ஜெபத்துல நாங்க முறையிடுவோம், சகித்துக் கொள்வோம், பிள்ளைகளை சகித்துக் கொள்வோம். பிள்ளைகள் வந்து சில வீடுகளில சில குடும்பங்களில பிள்ளைகள் செய்யற காரியங்கள் பெரிதாயிருக்கும், தேவையற்ற காரியங்களை செய்வாங்க. ஆனாலும் கூட ஒரு தாய்மார்கள் சண்டை பிடிச்சு ஏசி அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசும் பொழுது அந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, உடனே போயிட்டு சூசைட் பண்ணி கொள்றாங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் சூசைட் பண்ணி கொள்றாங்க. அங்க சகிப்பு தன்மை இல்ல, விட்டு கொடுக்கிற தன்மை இல்ல, அவங்களுக்கு புரிய வைக்கிற தன்மை இல்ல. புரிய வைக்க முயற்சி செய்யணும். அதுதான் அதனால் சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறார்கள். அப்ப வீட்டை கட்டுவதற்கு புத்தி உள்ள ஸ்திரீகளாகிய ஒவ்வொருவரும் வீட்டை கட்டுவதற்கு சகிப்பு தன்மை முக்கியமாய் இருக்கிறது. சகித்து கொண்டால்தான் அந்த வீட்டை அழகாய் கட்ட முடியும். ஒருவேளை ஒரு ஆடை வாங்கணும், காசு பத்தல, கணவனிடத்துல கேட்கிறாங்க எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவர் சொல்றாரு என்னால முடியாதம்மா, என்னோட பணம் இல்லை என்று சொல்லி நாம என்ன செய்ய வேண்டும்? திட்டி சண்டை போட்டு எனக்கு வாங்கி கொடுக்க உனக்கு முடியாதான்னா ஏசிடுவோம். அங்க சகித்து கொள்ள வேண்டும். இன்னொரு நமக்கு கிடைக்கும், இன்னொரு தடவை வாங்கி தருவார் என்று சொல்லி சகித்துக் கொள்ள வேண்டும். ஒரு முறை நமக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இன்னொரு தடவை நமக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்று சகித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் வேலைக்கு போகிறோம், கம்பெனிக்கு புதிதா வேலைக்கு போகிறோம், அந்த வேலை நமக்கு இல்ல, சகித்துக் கொள்வோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் ஒரு பெரிய உபத்திரவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காகவே அந்த வேலையை கூட நமக்கு இல்லாமல் செய்திருக்கலாம். எனவே பிரியமான சகோதரிகளே, இன்றைய நாளில சகிப்பு தன்மையை குறித்து கர்த்தர் நம்மோட பேசியிருக்கிறாரு. நாங்களும் அன்னாளை போல சகிக்கிற பிள்ளைகளாக, அன்னாளை போல ஒரு குறை நாங்கள் குற்றங்கள் குறைகளை சொல்லாதபடி எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்கிற பிள்ளைகளாக, விசாரிக்கிற பிள்ளைகளாக, எல்லாவற்றையும் நேர்மையாக நடக்கிற பிள்ளைகளாக, கோபம் கொள்ளாதபடி, வாக்குவாதம் பண்ணாதபடி நாம நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, இந்த நாட்களில் அப்பா இந்த பொல்லாத சகிப்பு தன்மைதான் எங்களிடத்துல இல்லாமல் இருக்கிறது அப்பா. எது சொன்னாலும் என்ன வந்தாலும் ஆண்டவரை நாங்க சத்தம் போட்டு ஆர்ப்பார ஆர்ப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி குடும்பங்களிலேயும் வீடுகளிலேயும் உறவுகள் மத்தியிலேயும் ஃப்ரெண்ட்ஸுங்கள் மத்தியிலும் குழப்பங்களை உண்டு பண்ணுகிற பொல்லாத காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்குமாயின் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான் ஆண்டவரே. இந்த நாள்ல நாங்கள் சோதனைகளை சகித்துக் கொள்கிற பிள்ளைகளாக, எல்லாவற்றை சகித்துக் கொள்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய கர்த்தர் கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் இன்றைய நாளிலும் எட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த வாக்குத்தத்தம் இந்த நாட்களிலே ஒரு சுவிசேஷருடைய காரியத்தை குறித்து இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நாகூம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷருடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உடன்படிக்கைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன்னை உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதத்திலே இந்த நாட்களிலே பாருங்கள், புதிய ஏற்பாட்டிலே அங்கே சுவிசேஷத்தை தான் குறித்து இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே மிகவும் மகிமைப்படுத்தி இருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. எதை குறித்தும் அல்ல, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷகம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சுவிசேஷத்தின் மூலமாய்த்தான் இந்த பூமியிலே ஒரு முடிவை காண முடியுமே ஒழிய வேறு எந்த விதத்திலும் இந்த நாட்களிலே அங்கே முடிவை காண முடியாது. அழிவின் மூலமாய் இந்த நாட்களிலே முடிவை காண முடியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை யுத்தங்கள் வந்தாலும், எத்தனை பூமி அதிர்ச்சிகள் வந்தாலும், எத்தனை இந்த நாட்களிலே தேசத்திலே பஞ்சங்களோ கொடுமைகளோ இந்த நாட்களிலே வந்தாலும், ஆனால் பூமியிலே ஒரு முடி, பூமிக்கு ஒரு முடிவு, பூமி ஒரு முடிவிலே இந்த நாட்களிலே வர வேண்டுமா இருந்தால், பூமிக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டுமா இருந்தால் ஒன்றுமே இந்த நாட்களிலே அங்கே வாய்க்காமல் போகும். ஆனால் சுவிசேஷம் ஒன்றுதான் அங்கே தெளிவாக இந்த நாட்களில் சொல்லப்படுவது. வேதமே கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தையே, பரிசுத்த வேதாகமமே இந்த நாட்களிலே தெளிவாக சொல்லுகிறது மட்டுமல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியாக தன்னுடைய வாயினாலே இந்த நாட்களில் சொன்ன வார்த்தை, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷகம் அதாவது சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும். அன்பு பிள்ளைகளே, சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்திலே சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். சகல ஜாதிகள் என்றால் இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே கூட அநேக கிராமங்கள் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறது. நீங்க உலகத்திலே பாருங்கள், பெரிய பட்டணங்கள் பெரிய நகரங்களாக இந்த நாட்களை இருக்கிற இருக்கிறது. ஆனாலும் அந்த இடங்களிலே கூட மெய்யான தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவு அந்த ஜனங்களுக்குள்ளே இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்கள், உலகத்திலே எத்தனையோ மதங்கள், வித்தியாசமான மதங்கள் இருக்கிறது. ஆண்டவரே இல்லை, கடவுளே இல்லை என்று சொல்லுகிற ஒரு ஜன கூட்டம் கூட இந்த நாட்களிலே இருக்கிறது. அவர்கள் எல்லாரும் இந்த நாட்களை அறிய வேண்டும். அதைத்தான் கர்த்தருடைய வேதம் இந்த நாட்களை நமக்கு தெளிவாக இந்த நாட்களை கற்றுத்தருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே, இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷருடைய கால்கள் மலைகள் மேல் வருகிறது என்று பழைய ஏற்பாட்டிலே நாகோம் மூலமா இந்த நாட்களிலே தேவன் அந்த தீர்க்கதரிசி மூலமா இந்த நாட்களிலே வார்த்தைகளை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டிலே அதை நிறைவேற்றுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, முதலாவது நாங்கள் அறிந்திருக்க வேண்டும், சுவிசேஷகம் என்றால் என்ன, அந்த சுவிசேஷகம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக சுவிசேஷர்கள் இந்த நாட்களில் இருக்கிறார்கள். ஆனால் எப்படியாக அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த நாட்களிலே தெரியாது. அவர்கள் வந்து தங்களுடைய பெருமைகளையும் தங்கள் இந்த நாட்களிலே அங்கே தங்கள் எப்படி தாங்கள் எப்படியாக ஐஸ்வர்யவான்களாய் வந்தார்கள், தாங்கள் எப்படியாக அதை செய்தார்கள் இதை செய்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி நேரங்களை கடத்தி விட்டு போகிறார்களே ஒழிய, ஆனால் கர்த்தருடைய சுவிசேஷத்தை தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுவதில்லை. அருமையான அன்பு பிள்ளைகளே, அதனாலே தான் இன்றைக்கு அந்த ஜனங்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்படாதபடி இந்த நாட்களிலே பின்தோங் பின் பின் பின்னோக்கமா இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நம்முடைய பெருமைகளோ நம்முடைய ஐஸ்வர்யங்களோ நம்முடைய காரியங்களோ அது அந்த இடத்திலே ஜோக்குகளோ பகுதிகளோ அப்படி அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற வேளையிலே தான் ஆண்டவருடைய வருகை அங்கே இந்த பூமியிலே வரும் என்பதை, ஒரு முடிவுக்கு வரும் என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், கர்த்தருடைய வருகையை சொல்லுங்கள், கர்த்தர் வரப்போறார் என்று ஜனங்களுக்கு எச்சரியுங்கள். யோவான் ஸ்நானகனை போல பாருங்கள், யோவான் ஸ்நானகன் தன்னை குறித்து மிகைமைப்படுத்தவில்லை, கர்த்தரை மிகைமைப்படுத்தினான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.